இசாரா செவ்வந்தி ஊடகங்கள் முன் புன்னகை, குற்றவியல் பிரிவுக்குள் கண்ணீர். செவ்வந்தியின் மறுபெயர் தமிழினி, யாரும் அறியாத திடுக்கிடும் தகவல்கள். தமிழர்களுக்கு தலைக்குனிவை ஏற்படுத்திய அர்ச்சுனா எம்பி யாழ் இளைஞர்களிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும், வைரலாகி வரும் சம்பவம். நின்ற இடத்திலேயே சுற்றும் நாய்கள், வெளியான பயங்கர காணொளி. தங்காலையில் நாய்களுக்கு ஐஸ் போதைப்பொருள், தென்னிலங்கையை பீதியில் ஆழ்த்தியுள்ள சம்பவம். சங்குப்பிட்டி பெண் கொலையில் திடீர் திருப்பம், மீட்கப்பட்ட நகைகள், சிக்கிய இருவர், ஒருவர் பெண். இசாரா செவ்வந்தியை புகழ்ந்து தள்ளும் அனுரவின் அமைச்சர். முன்னாள் ஜனாதிபதி எந்நேரமும் கைதாகலாம், உண்மைகளை போட்டுடைக்கும் சரத் பொன்சேகா. லோகுப்பெட்டியுடன் தொடர்புடைய நபர் கைது, வங்கி கணக்குகளில் முன்னூற்றி முப்பது மில்லியனுக்கும் அதிகமான பணம், அதிர்ச்சியில் போலீசார். வெள்ளக்காடாக மாறிய கொழும்பு நகரம், இடியுடன் கூடிய கனமழை, கொழும்பு வாழ் மக்களுக்கு அவசர அறிவித்தல். கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தில் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு நேற்று இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட இசாரா செவ்வந்தி உட்பட நான்கு சந்தேக நபர்களை எழுபத்தி இரண்டு மணி நேர தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவு நீதிமன்றத்தில் வியாழக்கிழமை காலை வழக்கு தொடர்ந்தது. அதையடுத்து நீதிமன்றம் மேற்கண்ட உத்தரவை பிறப்பித்துள்ளது. விமான நிலையத்திலிருந்து வரும்போது செவ்வந்தி சிரித்தபடி வரும் காட்சிகள் விமர்சனமாகி வரும் நிலையில் பாதாள உலகக்குழு உறுப்பினர்கள் மற்றும் குற்றவாளிகளை நாட்டுக்கு அழைத்து வரும்போது ஊடகங்கள் குவிந்திருப்பதை அவர்கள் அறிவார்கள். கேமராக்களை பார்த்ததும் புன்னகையை உதிப்பார்கள். ஆனால் கொழும்பு குற்றவியல் பிரிவுக்குள் நுழைந்ததும் கதறி அழுது பீதியில் உறைந்து போவார்கள் என காவல்துறை அதிகாரி நிஷாந்த சொய்சா தெரிவித்தார். இசாரா செவ்வந்தியை நேபாளத்திலிருந்து அழைத்து வந்த நிலையில் அவர் ஊடகங்களுக்கு முன்னர் சிரித்த முகத்துடன் செல்லும் காட்சி வெளியாகிய நிலையில் காவல்துறை அதிகாரி மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், சட்டம் அல்லது நீதிமன்றங்கள் தலையிடும் போது அவர்கள் சாதாரணமான ஒருவரைப் போலவே ஆகிவிடுகிறார்கள். அவர்களின் வீர சாகசங்கள் அனைத்தும் அத்துடன் முடிந்து விடுகிறது. சட்ட வளாகத்துக்குள் எந்த வீரர்களும் இல்லை என்பதே நிதர்சன உண்மை என நிசாந்த சொய்சா மேலும் தெரிவித்தார். மேலும் நேபாளத்தில் இடம்பெற்ற இசாரா செவ்வந்தியின் கைது தொடர்பில் பல புதிய அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் செவ்வந்தி கைது செய்யப்பட்ட பொழுது தமிழினி என்ற போலி பெயருடன் அவர் வீடொன்றில் தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. குறித்த பெயருடன் கூடிய இந்திய அடையாள அட்டையை ஜே கே பாய் தயார் செய்து கொடுத்துள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பின்னர் அவரிடம் ரோஹன் ஒலுகல இசாராவை பற்றி கேட்டபோது தனக்கு எதுவும் தெரியாது என்றும் பதிலளித்துள்ளார்.
எனினும் காவல்துறையினர் இசாராவின் தொலைபேசி எண்ணை அவரிடமிருந்து கண்டுபிடித்து மேற்கொண்ட விசாரணையில் இசாராவின் இருப்பிடம் கண்டறியப்பட்டது. பின்னர் நேபாள காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட இடத்தை விசாரித்த பொழுது இந்தியாவின் பெங்களூரில் இருந்து வந்த தமிழினி என்ற பெண் இரண்டு மாடி வீட்டின் மேல்தளத்தில் வாடகைக்கு தங்கியிருப்பது தெரிய வந்துள்ளது. இதற்காக தமிழினி என்ற பெயர் மாதத்திற்கு ஆறாயிரம் நேபாள ரூபாய் செலுத்தி வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன்படி மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் தமிழினி என்ற பெயரில் தங்கியிருக்கும் நபர் இசாரா செவ்வந்திதான் என்பது தெரிய வந்துள்ளது. அனைத்து தகவல்களையும் சரிபார்த்த பிற்பாடு ஒலுகலவும் நேபாள காவல்துறையினரும் தொடர்புடைய இடத்துக்கு சென்று மற்றொரு அதிகாரியும் கீழ்த்தளத்தில் தங்கி மற்ற அதிகாரிகளை மேல்தளத்துக்கு அனுப்பி இஷாராவை கைது செய்யுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். அதன்படி நேபாள காவல்துறை இசாராவை கைது செய்தபோது அவள் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. பின்னர் ஒலுகல சம்பந்தப்பட்ட இடத்துக்கு சென்றுள்ளார். பின்னர் இஷாராவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது கனேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பின் மதுக்கம பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் சுமார் ஒரு மாதம் ஒளிந்து கொண்டிருந்ததாக தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து பத்மேவின் அறிவுறுத்தலின் பேரில் மித்தனிய பகுதிக்கு சென்று சுமார் ஒரு மாதம் அங்கு தங்கிய நிலையில் பெக்கோ சமன் தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் அங்கு செய்து கொடுத்ததாக குறிப்பிட்டார். அதன்பின் யாழ்ப்பாணம் சென்று மூன்று நாட்கள் தங்கி ஜே கே பாயுடன் படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றார். குறித்த பயணத்துக்கு சுமார் ஐந்து மணி நேரம் எடுத்ததாகவும் ஒரு பெரிய படகில் சிறிய தூரம் சென்று பின்னர் ஒரு சிறிய படகில் இந்தியாவுக்கு நுழைந்ததாக இஷாரா செவ்வந்தி குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் சுமார் இரண்டு வாரங்கள் தங்கியிருந்த பிற்பாடு ஜே கே பாய் தமிழினி என்ற பெயரில் ஒரு இந்திய அடையாள அட்டையை தனக்கு வழங்கி பின்னர் நேபாளம் சென்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜெனீவா சென்றுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா புலம்பெயர் தமிழர்கள் தொடர்பில் யாழ்ப்பாண இளைஞர்கள் தொடர்பில் கூறியுள்ள கருத்துக்கள் தமிழ் மக்கள் மத்தியில் கடும் சினத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாழ் இளைஞர்கள் குடு அடிப்பதாக அர்ஜுனா வெளியிட்ட கருத்துக்கள் தொடர்பில் யாழ் இளைஞர்களிடம் அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஜெனீவாவுக்கு சென்று தமிழர்கள் பிரச்சினைகளை பேசாமல் தன் மீதுள்ள வழக்கு தொடர்பில் அர்ஜுனா கூறியமையும் தமிழினத்துக்கு தலைக்குனிவை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அர்ஜுனா வெளியிட்டுள்ள காணொலி தொடர்பில் தாயகத்தில் இருந்து மட்டுமன்றி புலம்பெயர் மக்களும் கடும் சினத்தில் அர்ஜுனா எம்பிக்கு எதிராக கண்டனங்களை கூறி காணொலிகளை வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இந்த அரசியல நிக்க வேணுமென்ற தேவையும் இல்லை, அரசியலுக்கு ஆசைப்பட்டவன் வந்தவனும் இல்லை. ஒருக்கா பாராளுமன்றம் போய் காட்டுறேன்னு பாராளுமன்றத்துல கதைச்சும் காட்டி போயும் காட்டி சம்பவங்கள் செய்து நாங்கள் வரலாறுகளை வச்சுட்டோம். சோ எனக்கு இந்த வாக்குகளால நான் அடுத்த பாராளுமன்ற தேர்தலுக்கு போகணும், அல்லது ஒரு முறை தோத்த உடனே மறுபடியும் அதுக்கு ரெண்டு அரசியல் ரெண்டு செய்து கொண்டு போகணும், இந்த சுத்து மாத்துகள் மாதிரி நின்று அப்படி இல்லாம எந்த தேவையும் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு இல்லை. அதை வடிவா விளங்கிக் கொள்ளும். உங்களுக்கு அந்த விளக்கம் விளங்கலைன்னு சொன்னா தாராளமாக என்னை பற்றி கிழிச்சும் எழுதலாம், குளறியும் எழுதலாம், எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. சில நேரங்கள்ல நான் இவர்களுக்கு வந்து எஸ், சில நேரங்கள்ல நாய்களுக்கு கல்லெடுத்து எறிஞ்சுதான் ஆக வேணும். சில நாய்களுக்கு கல்லெடுத்து எறிஞ்சுதான் ஆகணும். ஆனால் எறிஞ்சிட்டு தான் யோசிக்கிறேன் நான், ஓகே எறியாம விட்டுருக்கலாம், சரி கூட என்று விட்டுட்டு போயிருக்கலாம். ஸோ அது காலங்கள் தார கற்றுத்தார பாடங்கள். அதிகமாக அரசியலுக்கு வந்த பிறகு முழுமையாக விமர்சிக்கப்பட்டதுன்றது ராமநாதன் அர்ச்சுனா தான். இப்ப இந்த சுத்து மாத்தோ அல்லது வந்து உங்க இருக்கிற சங்குகளோ வீடுகளோ அல்லது சைக்கிள்களோ பியர் போத்தலோட நின்றதை யாருமே விமர்சிக்கிறீல்ல. அர்ச்சுனா குடிக்கிறான், அர்ச்சுனா சாப்பிடுறான், அர்ச்சுனா வெளிநாட்டுக்கு போறான், அர்ச்சுனா செக்ரட்டரியா பொம்பளை பிள்ளையா வச்சிருக்கிறான், அர்ச்சுனா அர்ச்சுனா அர்ச்சுனாண்டு இந்த ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி தொடங்கின இந்த அர்ச்சுனா என்ற ஒரு அலை இப்பவும் இலங்கைக்குள்ள எங்க பார்த்தாலும் ஓடிக்கொண்டுதான் இருக்கு. அவனு அதை செய்ய அவனுக்கு அவன் இவனு பைத்தியமடான்னு சொல்லி திட்டுற ஒரு கூட்டம், இவன் ஒரு குடிகாரன் என்று திட்டுற கூட்டம். எங்களுடைய யாழ்ப்பாணத்து படியில இவன் ஆஹ் குடுக்காரர் குடு அடிக்கிறாங்கன்னு சொல்லி போட்டான்னு சொல்லி அதை உசுப்பேத்துற சமூகங்களை உசுப்பேத்துற ஒரு கூட்டம். யூரோப்ல இருக்கிற அனைவருமே பிறந்திருக்கிற பிள்ளைகள் எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரன் ஹெல்ப் பண்ணினது தான் என்று சொல்லி இவன் சொல்லி போட்டான் என்று சொல்லி அந்த அனைவருமே என்று சொல்லி என்ற கதையையும் எடுத்து அடிச்சோடி. உங்களுக்கு இப்ப என்னென்றால் யூரோப்பாவில டிப்ரெஷன் கூட இருக்கு.
தங்காலை கடற்றொழில் துறைமுகத்தில் ஐஸ் போதைப் பொருளை உட்கொண்ட நாய்கள் வழமைக்கு மாறான நிலையில் செயற்படுவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். தெற்கு கடலில் மிதந்த நிலையில் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட போதைப் பொருட்கள் அடங்கிய ஐம்பத்தொரு பொதிகள் வைக்கப்பட்ட பகுதியில் உள்ள நீரை பருகிய மூன்று நாய்கள் ஒரே இடத்தில் சுற்றும் காட்சியை கண்டு பரிசோதனை செய்ததில் குறித்த நாய்கள் ஐஸ் போதை கலந்த நீரை பருகியதால் இவ்வாறு செயற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்காலை கடற்றொழில் துறைமுகத்தில் வழமையாக சுற்றித் திரியும் நாய்கள் நேற்றும் அந்த பகுதியில் காணப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு கடலில் மிதந்து வந்த நிலையில் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட போதைப் பொருட்கள் அடங்கிய ஐம்பத்தொரு பொதிகளை இலங்கை கடற்படை நேற்று முன்தினம் கைப்பற்றி தங்காலை கடற்றொழில் துறைமுகத்தில் களஞ்சியப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பூநகரி சங்குப்பட்டி பகுதியில் பெண்ணொருவர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு கடலுக்குள் வீசப்பட்ட சம்பவம் தொடர்பில் மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் உதவியாளரும் பூநகரி போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாண பூநகரி வீதியில் பதினெட்டாவது மைல்கல் அருகில் கடந்த பன்னிரெண்டாம் தேதி பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் தங்க நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த பெண் கடந்த பதினோராம் தேதி வவுனியாவில் உள்ள தன்னுடைய உறவினர் வீட்டுக்கு செல்வதாக கூறி வீட்டில் இருந்து வெளியே சென்றதாக அவருடைய கணவர் போலீசாரிடம் கூறியுள்ளனர். இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளில் கொலை சம்பவம் தொடர்பில் மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் உதவியாளரும் கடந்த செவ்வாய்க்கிழமை கொள்ளையிட்ட முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஐம்பத்தொரு வயதுடைய மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் முப்பத்தி இரண்டு வயதுடைய அதே மருந்தகத்தின் பெண் உதவியாளரும் ஆவார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் பூநகரி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஷாரா செவ்வந்தியின் வலிமை, அறிவு மற்றும் திறன் இந்த நாட்டை கட்டியெழுப்ப பயன்படுத்தப்பட்டிருந்தால் எவ்வளவு சிறந்த நாட்டை நாம் கட்டியெழுப்ப முடிந்திருக்கும் என வீட்டு வசதி துணை அமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார். குற்றத்துக்கு பிறகு ஒரு பெண்ணாக அவர் மேற்கொண்ட பயணத்தை நாம் கருத்தில் கொள்ளும் போது அவர் ஒரு அறிவு ஜீவி என்பது தெளிவாகிறது என அவர் தெரிவித்தார். நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தன்னுடைய பலம், அறிவு மற்றும் திறன்களை பங்களிப்பது முக்கியம் என்றும் துணை அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஈஸ்டர் தாக்குதல் சதிகள் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ எந்த நேரமும் கைது செய்யப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் இறுதி யுத்த காலப்பகுதியில் தெற்கில் இடம்பெற்ற கடத்தல்களுக்கும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவுக்கும் தொடர்புகள் உள்ளதாக சரத் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். உள்நாட்டு யுத்தத்தின் பொழுது அப்போதைய பாதுகாப்பு செயலாளராக செயற்பட்ட கோட்டாபய ராஜபக்ஷவின் கீழ் இயங்கிய உத்தியோகபூர்வமற்ற ஒரு குழுவே தெற்கில் இடம்பெற்ற பிரகித் எக்னெலிகொட மற்றும் லசந்த விக்ரமதுங்க ஆகியோரின் கடத்தல்களை மேற்கொண்டதாக சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். சுரேஷ் சாலை, கபில கெந்த விதாரண உள்ளிட்ட ஓய்வு பெற்ற புலனாய்வு அதிகாரிகள் உத்தியோகபூர்வமற்ற குழுவில் உள்ளடங்குவதாக சரத் பொன்சேகா குறிப்பிட்டார். யுத்தத்தின் பொழுது வடக்கு கிழக்கு பகுதிகளின் பாதுகாப்பு தன்னுடைய முழு கட்டுப்பாட்டுகள் இருந்ததாகவும் தெற்கின் பாதுகாப்பு கோட்டாபயவின் கட்டுப்பாட்டில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் எங்களுடைய அமைப்பில் அப்போது சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த புலனாய்வு அதிகாரிகள் எவரும் கடத்தல்களில் ஈடுபடவில்லை என்றும் சரத் பொன்சேகா இதன் போது குறிப்பிட்டார். தெற்கின் புலனாய்வு நடவடிக்கைகள் தனியாக கோட்டாபய ராஜபக்சவின் தலைமையில் இடம்பெற்றதாக அவர் தெரிவித்தார். கோட்டாவுக்கு தனிப்பட்ட ரீதியில் செயற்பட்ட ஓய்வு பெற்ற புலனாய்வு அதிகாரிகளே இந்த கடத்தல்களுக்கு உடந்தையாக இருந்ததாக சரத் பொன்சேகா மேலும் குறிப்பிட்டார். தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள லொக்குப்பெட்டி என்ற குற்ற குற்றவாளியின் நிதி கொடுக்கல் வாங்கலை கையாண்ட கப்புவா என்ற ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டுள்ள நபர் கந்தர பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவின் வலையமைப்பு மோசடி விசாரணை பிரிவால் இந்த கைது இடம்பெற்றது. இந்த சந்தேக நபரின் கணக்குகளில் முன்னூற்றி முப்பது மில்லியனுக்கும் அதிகமான பணம் புழக்கத்தில் இருந்ததாக தெரிய வந்துள்ளது. விசாரணையில் அவருக்கு கிளப் வசந்த கொலை தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட லொக்குப்பெட்டியுடன் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக தெரிய வந்துள்ளது. லொக்குப்பெட்டியின் கருப்பு பணத்தை வெள்ளையாக்கு நடவடிக்கையில் அவர் ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் ஏழு நாள் தடுப்பு உத்தரவு புறப்பட்டு மேலதிக விசாரணைகள் இடம்பெறவுள்ளன. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இசாரா செவ்வந்தி ஊடகங்கள் முன் புன்னகை, குற்றவியல் பிரிவுக்குள் கண்ணீர். செவ்வந்தியின் மறுபெயர் தமிழினி, யாரும் அறியாத திடுக்கிடும் தகவல்கள். தமிழர்களுக்கு தலைகுனிவை ஏற்படுத்திய அர்ச்சுனா எம்பி யாழ் இளைஞர்களிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும், வைரலாகி வரும் சம்பவம். நின்ற இடத்திலேயே சுற்றும் நாய்கள், வெளியான பயங்கர காணொளி. தங்காலையில் நாய்களுக்கு ஐஸ் போதைப்பொருள், தென்னிலங்கையை பீதியில் ஆழ்த்தியுள்ள சம்பவம். சங்குப்பிட்டி பெண் கொலையில் திடீர் திருப்பம், மீட்கப்பட்ட நகைகள், சிக்கிய இருவர், ஒருவர் பெண். இசாரா செவ்வந்தியை புகழ்ந்து தள்ளும் அனுரவின் அமைச்சர். முன்னாள் ஜனாதிபதி எந்நேரமும் கைதாகலாம், உண்மைகளை போட்டுடைக்கும் சரத் பொன்சேகா. லோகுப்பெட்டியுடன் தொடர்புடைய நபர் கைது, வங்கி கணக்குகளில் முன்னூற்றி முப்பது மில்லியனுக்கும் அதிகமான பணம், அதிர்ச்சியில் போலீசார். வெள்ளக்காடாக மாறிய கொழும்பு நகரம், இடியுடன் கூடிய கனமழை, கொழும்பு வாழ் மக்களுக்கு அவசர அறிவித்தல்.